அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் வாக்களியுங்கள். சீமானின் தம்பி தங்கைகள் அதற்காக போராடி வருகிறார்கள். தமிழ் தேசியத்தை மீட்போம், தமிழகம் காப்போம். தமிழக வரலாற்றிலேயே கூட்டணிக்கும் செல்லாமல் தனித்து போட்டியிட்டு கட்சி அங்கீகாரம் பெற்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என ஒவ்வொரு முறை தேர்தலின் போதே வாக்கு எண்ணிக்கை சதவீதம் அதிகமாகியதை தவிர வெற்றி பெற முடியவில்லை. இந்த நிலை நீடித்தால் தமிழகம் இலங்கை போல் மாறிவிடும் என்ற அச்சம் எழுகிறது. தமிழ் மக்களை குடிக்க வைத்து அழகு பார்க்கும் திமுக அதிமுக அரசை வேரோடு பிடுங்கி எறிவதுதான் தமிழ் தேசியத்தின் முதல் பணி. ஐயா காமராசர் ஐயாவுக்கு பிறகு தமிழர்கள் யாரும் நமது தமிழ்நாட்டை ஆட்சி செய்ததில்லை. ஐயா கலைஞர் அவர்கள் என்ன நாட்டுக்கு நன்மை செய்துள்ளார்? கச்சத்தீவை அவரால் தான் போனது. தமிழகத்தில் போதிய வருமானம் இல்லாததால் மதுவிலக்கு இருந்த தமிழ்நாட்டில் மதுவிலக்கை மெதுவாக தளர்த்தியவர் ஐயா கருணாநிதி அவர்கள். அதன் பிறகு ஐயா எம்ஜிஆர் வருகையின் பின் டாஸ்மாக் என்ற நிறுவனத்தை உருவாக்கி அதன் சில்லறை விற்பனையை தனியாருக்கு கொடுத்தார். அதன் பிறகு அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் டாஸ்மாக்கை மொத்தமாக தமிழக அரசை ஏற்று நடத்தும். தற்பொழுது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பேர் தினம் மது குடிக்கிறார்கள். இதன் தீர்வு என்ன என்றால், திராவிட கட்சியால் தமிழகத்தில் உள்ள மது ஆலைகளை மூட முடியாது. அவர்களுக்கு ஓட்டு போட்டு வெல்ல வைப்பது அது சாத்தியப்படாது என்று மக்களுக்கு தெரியும். நீங்கள் தமிழ் தேசியத்தின் பக்கம் வந்தால் மது ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகம் உருவாக்கப்படும் என்று நாங்கள் உறுதியாக கூறுகிறோம். ஒரு சில நேரத்தில் பயணிக்கும் போது, வெளியூர் பயணிக்கும் போது கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வயசு பசங்க கூட மது அருந்தும் காட்சியை பார்க்கிறேன். அது மனதிற்கு எவ்வளோ வலி தருகிறது என்று பார்க்க முடிகிறது. திராவிட கட்சியை தூக்கி எறிந்துவிட்டு தமிழ் தேசியத்தை நிலைநாட்டுங்கள். இந்த தமிழ்நாட்டில் சொர்க்க பூமியாக மாற்றிவிடுவோம். நன்றி, வணக்கம்.